புனித காலமாம் தவ காலத்தின் இறுதி நாளை எட்டி பிடித்துள்ளோம். புனித வெள்ளி என்று அழைக்கப்படுகின்ற இந்த வரலாற்று நிகழ்வு நடந்த நாள் புனித வெள்ளியாக மாறுகிறது. ஒரு சாதாரண வெள்ளிக்கிழமை, நாம் சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு வாரத்தின் நாள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்பின் நாளாக இருப்பதால் மட்டுமே இது புனித வெள்ளியாக மாற்றப்படுகிறது. எப்படி வலதுபுறத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு இயேசு கிறிஸ்துவின் வலதுபுறத்தில் ஒருவன் இறந்தான், திஸ்மாஸ், அவன் நல்ல கள்வன் என்று அழைக்கப்பட்டான். அதே போல் இன்று சாதாரண வெள்ளி புனித வெள்ளியாக மாற்றப்படுகிறது. இறைவனோடு இணைந்திருக்கின்ற ஒவ்வொன்றும் புனிதமாக மாற்றப்படும் என்பதற்கு இதுவும் சான்றுகள். இந்த வெள்ளிக்கிழமை இயேசு இறந்த இன்று நாம் முக்கியமாக தியானிக்க பல வகையான சிந்தனைகள் இருக்கின்றன. குருக்களாகட்டும், கன்னியர்களாகட்டும், நமது விவிலிய பக்கங்களில் இருந்து பல வகையான ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், யார் வேண்டாலும் பல வகையான கருத்துக்களை கூறுவார்கள். ஆனால் மிக முக்கியமாக ஒரு சாதாரண எளிய மக்களாகிய நாம் இன்றைய பாடுகளை குறித்து என்ன தியானிக்க வேண்டும்? சொன்னது அனைத்தும் நிறைவேறியது. அதை ஒரே ஒரு விசுவாச சத்தியத்தை மட்டும் நாம் இன்று உணர்ந்தால் போதும். ஆதியாகமத்தில் மோயிசன் காலகட்டத்திலே அந்த பாம்பானது கடிக்கின்ற பொழுது அனைவரும் மரித்து போகிறார்கள். உடனே மோயிசானவன் தீர்க்க தரிசன வரம் பெற்று அவன் வைத்திருந்த அவர் வைத்திருந்த அந்த குச்சியில் பாம்பை உயர்த்தி பிடித்து காண்பிக்கின்ற பொழுது அந்த குச்சியிலுடைய பாம்பை பார்த்த அனைவரும் மீட்பு பெற்றார்கள். அதற்கு நேர் எதிராக இயேசு கிறிஸ்துவின் சாட்சியாக மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் உயர்த்தி பிடிக்கின்ற பொழுது பாவ வாழ்க்கையானது முற்றிலுமாக நம்மிடத்திலிருந்து மறைந்து நாம் புனித வாழ்க்கை அடைகின்றோம். இவர் பொருட்டுத்தான் மீட்பு என்று எசையா சிறைவாக்கினதாகட்டும், சங்கீதங்களாகட்டும், எலியா சிறைவாக்கினராகட்டும் அனைத்தும் நிறைவேறியது. கடைசியாக இறைவன் சிலுவையில் ஏலி ஏலி லேமா சபத்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று அந்த நொடிப்பொழுதில் அவர் கூக்குரலிடுகின்ற அழைக்கின்ற அந்த காரியம் முதற்கொண்டு அனைத்தும் நிறைவேறியது. விவிலியம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அனைத்தும் நிறைவேறியது என்பதை அறிந்த இறைமகன் தன் உயிரை நீத்தார். இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை என்று உணர்ந்த இயேசு தன் உயிரை தம் மக்களுக்காக கையளிக்கிறார். அகோரமான சாவு, உடல் முழுவதும் காயங்கள், இரத்த காயங்கள், தலையில் முள்முடி, அரைகுறை ஆடை, கால் எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு காலிலே மிகுந்த இரத்த காயங்கள், சிலுவை பளு, இவை அனைத்திற்கும் மேலாக இந்த மக்களை அவர் எண்ணி பார்க்கின்றார். பாருங்கள், சிலுவையில் தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என நமக்காக கூக்குரலிடுகிறார். ஒரு பாவ மன்னிப்பை பெற்றுத் தருகிறார். நல்ல கள்ளன் சிலுவையிலே இறைவா நீர் நீதி தீர்வையின் பொழுது என்னை நினைவு கூரும் என்று சொல்லுகின்ற பொழுது நீர் இன்றே என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அப்பேற்பட்ட கடவுள் இறைவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த இறப்பு இல்லையில் கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டுள்ள விசுவாசம் என்பது இல்லை என்று அர்த்தமாகிவிடும். இந்த இறப்பு இல்லையில் நமது விசுவாசத்தினுடைய ஆணி வேரை ஆட்டம் கண்டுவிடும் என்பதை அறிந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து கடைசியாக உயிர் விடும் பொழுது கூட அவர் சொல்லுகிறார், எல்லாம் நிறைவேறிற்று என்பதை உணர்ந்து உயிர் நீக்கிறார்.
புனித வெள்ளியில் ஒன்றே ஒன்று மட்டும் நாம் அன்பாக உணர்ந்து கொள்வோம். இறைவன் சொல்லிய அனைத்தையும் நிறைவேற்றினார். எவ்வளவு வாக்குத்தத்தங்கள் விவிலியத்தில் இருக்கின்றது, அனைத்தும் நிறைவேறும். அவர் மீது நாம் விசுவாசம் வைப்போம், அவர் மீது நம்பிக்கை வைப்போம், அந்த வார்த்தையின் பொருட்டம் வாழ்க்கையை வாழ்வோம். நம் பழைய பாவ வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாக நீங்குகின்ற பொழுது இறைமகன் உயிர்த்தெழுகிறார். ஒரு புதிய சிந்தனையை நாம் பெறும் பொழுது இறைமகன் உயிர்த்தெழுகிறார். மீண்டுமாக பாவ பழியில் விழுகின்ற பொழுது அங்கு இறைமகன் சிலுவையில் அறையப்படுகிறார். அதே பாவ எண்ணத்தை கொண்டு வரும் பொழுது அங்கு சிலுவையில் அறையப்படுகிறார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஏதோ வருடம் வருடம் வரக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு ஒரு சடங்கு சம்பிரதாயம் மட்டும் அல்லாமல் ஒரு புதிய மாற்றத்தை நம்முள் கொண்டு வந்தால் அதுதான் புனித வெள்ளி என்பதை நாம் உணர்வோம்.